Hello everyone, welcome to Nila Kutty channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான விளாக் தான் வந்து பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷனை தான் வீடியோவாக வந்து பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலாக இந்த ஃபங்க்ஷன் வந்து நடந்து ரொம்ப நாள் கழித்து தான் நான் வீடியோ வந்து லைவ் பண்ண போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு அப்புறம் கூட இந்த வீடியோ வந்து வந்திருக்கலாம். எனக்கு எப்போ லைவ் பண்ணுறங்கிறது தெரியாது. வாய்ஸ் ஓவர் ஃபங்க்ஷன் முடிஞ்ச அந்த டைமிங்லேயே நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். முடிஞ்சு எடிட் பண்ணி வச்சுருக்கேன். பட் எப்போ லைவ் பண்ணுறங்கிறது தெரியாது. கொஞ்சம் டிலே தான், டிலே ஆகி தான் இந்த வீடியோ வந்து போடுறேன். சாரி, எதுவும் நினச்சிக்காதீங்க. என்ன ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டுக்கும் பக்கத்தில் குடோன் வந்து போட்டுக்கிட்டு இருந்தோம் இல்லைங்களா. ஃபஸ்ட்டு முன்னையே வந்து பிஸ்னஸ்க்காக ஒரு குடோன் வந்து போட்டிருந்தோம், சின்ன குடோன். அதுக்கும் பக்கத்தில் ஒரு பெருசாக ஒரு குடோன் வந்து போட்டிருந்தோம். இது வந்து ஆல்ரெடி அதை பெரிய குடோன் போட்ட வீடியோ வந்து ஆல்ரெடி நான் வந்து போட்டிருந்தேன். அந்த குடோன் போட்டுக்கிட்டு இருக்கிற அதே டைமிங்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவும் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணுறோன்னா, வீடு வந்து கட்டலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் வந்து இருந்தது. ரொம்ப நாளாகவே யோசிச்சுக்கிட்டு இருந்தோம், கட்டலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். சரி, ஒரு வழியாக முடிவு பண்ணி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடு வந்து பார்த்திங்கன்னா பாலக்கால் போடுவோம் இல்லைங்களா, அந்த பாலக்கால் போடுற வீடியோ தான் இப்போ வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வீடியோ தான் இது. அந்த பெரிய குடோன் வந்து போட்டுக்கிட்டு இருந்தோம் இல்லைங்களா, அதே டைமிங்கில் தான் இந்த வீடு வந்து பாலக்கால் போட்டு வீட்டு வேலைகளுமே வந்து செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். அதே டைமிங்கில் தான் ரெண்டுமே வந்து செஞ்சிட்ருக்கோம். இப்போ வீட்டு வேலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி வேலைக்கு மேலே வந்துடுச்சு. வீடு வந்து கட்டலாமா வேண்டாமா ஒரு ஆசிலேஷன் மைண்ட்லேயே இருந்தது. அதனால தான் வீடியோவும் ரொம்ப டிலே ஆகிடுச்சு. வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முன்னையே இருக்குது. இன்னொரு வீடு வந்து கட்டி வாடகைக்கு விட்டோம்னா நமக்கு ஒரு லைஃப் லாங் ஒரு இன்கம் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். நம்ம வயசானாலும் சரி, நமக்கு அப்புறம் நம்ம குழந்தைகளுக்கும் சரி ஒரு இன்கம் வந்து வரும். அப்படிங்கிறதுனால சரி கட்டி ரெண்ட்டுக்கு வந்து விடலாம் அப்படின்ட்டு தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். எந்த இடத்துல வந்து கட்ட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடு இருக்குது இல்லைங்களா, வீட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக பின்னாடியே வந்து நம்ம காடு இருக்குது. அங்கே வந்து இப்போ தான் வந்து காய் செடியெல்லாம் லைட்டாக போட்டு விட்டுருந்தோம். தென்னை மரமெல்லாம் வச்சுருந்தோம். கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது. அந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா கால் வந்து போட போகிறோம். தென்னை மரத்தை எல்லாமே பிடுங்கியாச்சு. பிடுங்கி இன்னொரு காடு வந்து இருக்குது நமக்கு அந்த சைடு. அந்த காட்டில் வந்து தென்னை மரத்தை எல்லாமே கொண்டு போய் அப்படியே பத்திரமா வந்து நட்டு வச்சுட்டோம். அந்த வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற அந்த வாழை மரம், நம்ம நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்களா, அந்த அதுக்கும் பின்னாடி தென்னை மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தென்னை மரத்தையெல்லாம் பிடுங்கவே இல்லை. அந்த பெருசு பெருசாக இருக்கிற தென்னை மரத்தையெல்லாம் பிடுங்கவே இல்லை.
அதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். இந்த சின்னதாக இப்போ ரீசெண்ட் டேஸில் வச்ச அந்த தென்னை மரத்தை மட்டும் பிடுங்கி கொண்டுட்டு போய் வந்து பார்த்திங்கன்னா அந்த காட்டில் வந்து நட்டு வச்சாச்சு. வீட்டு நம்ம வீடு பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த இடத்துல அந்த லாஸ்ட் கார்னரில் எல்லோ கலரில் தெரியுது பாருங்கள், அந்த வாழை மரத்துக்கு வந்துட்டோம். அதுதான் நம்ம வீடு. வீட்டுக்கு ஜஸ்ட் அப்படியே பின்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வீடு வந்து கட்ட போகிறோம். அதுக்காகத்தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாலக்கால் வந்து போடுறதுக்கு எல்லா வேலைகளும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பாலக்கால் போடுறதுனா அந்த குச்சி, அந்த பாலக்கால் போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த குச்சி வந்து எடுத்துகிட்டு வந்து மூணு இதாக வந்து பிரிஞ்சு போகணும். அது போல் குச்சி வந்து எடுத்துக்கிட்டு வந்து அதில் மஞ்சள் எல்லாம் பூசி விட்டு அப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கி வந்து வச்சு பால் ஊற்றி பாலக்கால் வந்து போடுவாங்க. பாலக்கால் போட்டதுக்கப்புறம் தான் வீடு வந்து பார்த்திங்கன்னா கட்டுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த க்ரீன் கலர் ஷர்ட் போட்டிருக்க பையன் நீங்கள் இது வரைக்கும் வீடியோவில் பார்த்துருக்க மாட்டீங்க. யாரா அந்த பையன் தானே பார்க்குறீங்க, நம்ம வீடு கட்ட போகிற இன்ஜினியர் தான். S R E construction Perundurai. இவங்ககிட்ட தான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வீடு வந்து கான்ட்ராக்டாக நாங்கள் வந்து விட்டுட்டோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே மெட்டீரியல் இருந்து எல்லாமே இவங்களே வாங்கி போட்டு செஞ்சு கொடுக்கறது அந்த மாதிரி வந்து நாங்கள் பார்த்திங்கன்னா விட்டுட்டோம். பெருந்துறையில் பதினாலு வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் வச்சு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் ரொம்ப நல்லாவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஈரோடு பெருந்துறையில் ஆஃபீஸ் வந்து இருக்குது. ஈரோட்டில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்கே வந்து வீடு கட்டணுன்னாலும் கண்டிப்பாக அப்ரோச் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும் பொழுது நம்ம வீட்டோட வேலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வந்து முடிஞ்சுது. இது வரைக்குமே ரொம்ப சூப்பராக நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. சின்ன வீட்டு வேலையிலிருந்து பெரிய வீட்டு வேலை, அப்பார்ட்மெண்ட்டு, ஆர்கிடெக்ட் பில்டிங்கு, கோத்தகிரிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெசார்ட்டெல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. அப்பார்ட்மெண்ட்ஸ், வீடு, இந்த மாதிரி எதுனாலும் நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக கட்டிட்டு கட்டி கொடுப்பாங்க. இது வரைக்குமே பதினாலு வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடு, அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து கட்டியிருக்காங்க. இவங்க நம்பர் வந்து ஸ்க்ரீனில் தரேன். உங்களுக்கும் வீடு பற்றின ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வீடு கட்டணும் கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, எதுனாலும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள கால் பண்ணி அப்ரோச் பண்ணலாம். இந்த வீடியோ வந்து போடுறதுக்கு ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. ஏன் வந்து போடலைன்னு கேட்டால் ஹஸ்பண்ட் வந்து போட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. வீடு வந்து கட்டுறது நான் தான், ஸோ நீ அதனால் வந்து வீடியோ போட்டக்கூடாது, ஓரளவுக்கு முக்கால்வாசி வேலை முடிஞ்சதுக்கப்புறம் இல்லைன்னா முழு வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் தான் போடணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால்வாசி வேலை தான் முடிஞ்சிருக்குது. ஏங்க இப்போவாவது நான் வீடியோ போட்டுக்கிட்டுமா அப்படின்னு சொல்லி நான் பர்மிஷன் கேட்டு வாங்கி சரி ஓகே போட்டுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கேன். அவங்க வேணான்னு சொல்லும் பொழுது நம்ம போட முடியாது இல்லைங்களா. அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பிஎஃப் பணம் ஃபுல்லாகவே எடுத்துட்டோம். என் ஹஸ்பண்ட் வந்து டுவெல்த்து ஸ்கூல் வந்து முடிச்சதையுமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பக்கத்தில் ஆஃபீஸ் வந்து இருக்குது, அங்கே போய் ஜாயின் பண்ணாங்க. சின்ன லேபராக ஒரு சிஎல்ல தான் ஜாயின் பண்ணாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே ஒரே ஆஃபீஸில் வேலை வந்து செஞ்சிட்ருக்காங்க. அவங்களோட அந்த இருபத்தஞ்சி வருஷத்தோட உழைப்பை ஃபுல்லாகவே எடுத்தாச்சு. பிஎஃப் பணம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே சுரண்டி எடுத்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் இருக்கிற கொஞ்சம் நகையெல்லாம் வந்து பேங்க்கில் பாதி நகையை வச்சுட்டோம். கொஞ்சம் நகைகள் கொஞ்சம் ஓல்டாக இருக்கிறது, காயின்ஸாக இருக்கிறது, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேல் வந்து பண்ணிட்டோம். இது எல்லாமே பண்ணிட்டு தான் வீடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணோம்.
அதனால் பணம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவரோடது அப்படிங்காட்டி அவர் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து போட வேண்டாம், கொஞ்சம் முடிக்கட்டும் அதுக்கப்புறம் போட்டுக்கலான்னு சொன்னார். சரி ஓகே அப்படின்ட்டு நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து போடலை. ஆனால் இந்த இது வந்து பார்த்திங்கன்னா என்னோட ஒரு மிகப்பெரிய கனவுன்னு தான் சொல்லணும். நான் வந்து ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன். இது வரைக்கும் நாங்கள் வந்து வீடு கால் போட்டு வீடு கட்டுனதே கிடையாது. அம்மா வீட்டில் இருந்தப்போ வந்து எங்கள் அம்மா வீடு இப்போ வந்து தார்ஸ் வீடு கட்டியிருக்கிறாங்க. என் தம்பி வந்து படித்து முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அவன் வந்து கட்டின வீடு. அப்போ நாங்கள் எங்கள் அம்மா வீட்டில் இருந்தப்போ வந்து ஓட்டு வீடு தான். அதுவும் சன்சி சுகஸ்தி பிறந்தப்பவெல்லாம் எங்கள் அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மழையெல்லாம் பேஞ்சுதுன்னா அப்படியே உள்ளே ஒழுகும், பயங்கரமாக ஒழுகும், அந்த அளவுக்கெல்லாம் இருக்கும். அப்படியே காரையெல்லாம் அங்கங்கே இடிஞ்சு போயிருக்கும். அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் வந்து இருந்தோம். நாங்கள் கல்யாணம் ஆகி நான் வ ஊருக்கு இங்கே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்குள்ளே ஒரு வீடு இருக்கும், அந்த வீட்டில் தான் இருந்தோம். அந்த வீட்டை பற்றி நான் நிறையா முறை சொல்லியிருக்கேன். பத்துக்கு பத்து ரெண்டே ரூம் மட்டும்தான், ஒரு கிச்சன் ஒரு பெட்ரூம், அவ்வளோதான். அந்த ரூமில் ஒரு பெட்டு போட்டு கீழே ஒரு பாய் போட்டு தான் படுக்க முடியும். நாங்கள் நாலு பேரும் சேர்ந்தாப்புல அந்த வீட்டில் படுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப சின்ன வீடு தான். நம்ம என்னைக்குடா ஒரு கால் போட்டு ஒரு வீடு கட்டுவோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கனவு தான். இப்போ நாங்கள் இருக்கிற வீடுமே அத்தை மாமா வந்து எழுதி கொடுத்த வீடு. இதுவும் பழைய வீடாக இருந்தது தான் நாங்கள் ஆல்ட்ரு பண்ணி இப்போ வந்து இருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் வந்து கால் போட்டு ஒரு வீடு கட்டினதுங்கிறது கட்டவே இல்லை. என்னோட லைஃப் டைம் கனவுன்னே சொல்லணும். நான் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆசைப்பட்டு ஏங்க கட்டலாம் கட்டலாம் கட்டலான்னு அவரை ஃபோர்ஸ் பண்ணி வீடு கட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணோம். என் லைஃப்பில் ரொம்ப சந்தோஷமான ஒரு மொமெண்ட்டுங்க. அவ்வளோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்படியே இந்த பாலக்கால் வந்து நடும் பொழுது எந்த அளவுக்கு சந்தோஷம் இருந்துச்சோ அந்த அளவுக்கு பயமும் இருக்குது. கரெக்டாக ஃபுல்லாக பில்டிங் வேலை கட்டி எல்லா வேலையும் முடிக்கணும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மனசுக்குள்ளே பயமாக தான் இருக்குது. ஹஸ்பண்ட்க்கு அந்தளவுக்கு விருப்பம் இல்லை. அத்தனை சேவிங்ஸையும் எடுத்து போட்டு இந்த வீடு வந்து கட்டணுமா வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து சொன்னார். பட் நான் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கட்டணும் கட்டணும் அப்படின்ட்டு நான் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இது பண்ணி கட்டலாம் அப்படின்ட்டு அவரையும் வந்து கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி கட்டலாங்கிற முடிவுக்கு வந்து வந்தோம்.
மற்றவங்கூட்டியெல்லாம் யார்ட்டையாவது ஐடியா கேட்டோம்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ரூபா வட்டி கூட வராது, தினத்துக்கு ஊட்ட கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து கட்டணும் அப்படிங்கிற ஆசை தான் இருந்தது. நிறையா பேர்த்திட்ட ஐடியா கேட்டோம். அதில் வந்து வீடு கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்களோட ஐடியா வந்து பார்த்திங்கன்னா என் மனசுக்குள்ளே போகவே இல்லை. என் மூளை வந்து அதை ஏற்றுக்கவே இல்லைன்னு தான் சொல்லணும். வீடு கட்டணும் கட்டணும் அப்படிங்கிறது மட்டுமே என் டார்கெட்டாகவே இருந்தது. ஹஸ்பண்ட் வந்து சரி நீ முடிவு பண்ணிட்டே, இனி நான் சொன்னாலும் கேட்க போகிறதில்ல, சரி ஓகே கட்டலாம் அப்படின்ட்டாரு. வீடு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு ஆல்ரெடி இருக்குது. நம்ம ஹோம் டூர் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, நம்ம வீட்டை வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அது நம்ம வீடு. பின்னாடி கட்டுற வீடு வந்து இப்போ பாலக்கால் போட்டது வந்து பார்த்திங்கன்னா கட்டி ரெண்ட்டுக்கு விடலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து பார்த்திங்கன்னா கட்டிக்கிட்டு இருக்கோம். ரெண்ட்டுக்கு விடும் பொழுது நமக்கு வந்து லைஃப் லாங் ஒரு வருமானம் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். இப்போ குட்டீஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன கிளாஸஸ் தான் போகிறாங்க, ஏழாவது ரெண்டாவது அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன கிளாஸஸ் தான் வந்து போகிறாங்க. ஸோ இந்த டைமிங்கில் ஏதோ நம்ம சேவிங்ஸ் அது இதுன்னு கொஞ்சம் கடன் வாங்கி கட்டினாலும் அவங்க பெரிய கிளாஸு காலேஜ் எல்லாம் போகும் பொழுது அந்த கடன்லாம் கொஞ்சம் நம்ம வந்து பண்ணிட்டு ஏதோ இந்த வீட்டு வாடகை வந்ததுன்னா நம்ம அதை வச்சு சமாளிச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க இப்போ கட்டாமல் பிள்ளைங்கள்லாம் பெருசானதுக்கப்புறம் கட்டினோம்னா அதுக்கப்புறம் தேவைகள் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். பிள்ளைங்கள்லாம் பெருசானதுக்கப்புறம் எப்படியும் ஃபீஸே வந்து பார்த்திங்கன்னா எண்பதாயிரம் ஒரு லட்சம் அந்த மாதிரி வரும். நமக்கு ரெண்டு குழந்தைங்களுக்கு போது வருஷம் ரெண்டு லட்சம் அவங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதே சரியாக போயிடும். அது இல்லாமல் மற்ற செலவுகள், குழந்தைங்க பெருசாக பெருசாக அவங்க கல்யாணத்துக்கான செலவுகள், நகை அப்படி இப்படின்னு அந்த மாதிரியான செலவுகள் தான் அதிகம் வரும். ஸோ குட்டீஸ் வந்து சின்னதாக இருக்கும் பொழுதே நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் கட்டிடலாம் அப்படின்னு நான் வந்து பிளான் பண்ணேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டோம் இப்போவே. இந்த வீடு பாலக்கால் போடுற ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக வச்சுட்டோம். மச்சண்டார் வீடு ரெண்டு வீடு, கொழுந்தனார் வீடு, அப்புறம் அம்மா அப்பா ஹரிதாமணி அவ்வளோவோட வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக வச்சாச்சு. சரி இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது. இன்னும் அந்த பக்கத்தில் போட்ட குடோன் வந்து அது பெருசாக ஒரு குடோன் வந்து போட்டோம் பார்த்தீங்களா, அதோட புண்ணியாசனி எல்லாமே இந்த பாலக்கால் போடும் பொழுது பண்ணி முடிக்கலை. சரி அதெல்லாமே பண்ணணும் இல்லையா, அதனால் மறுபடியும் வந்து ஃபங்க்ஷன் எல்லாம் வைக்கும் பொழுது எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கலாம் கொஞ்சம் பெருசாக. இப்போதைக்கு சிம்பிளாகவே வச்சுக்கலான்னு வச்சாச்சு. இனிமே வீடு கட்டுறதை பற்றின வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே நான் வந்து போடுறேன், நீங்களுமே பாருங்கள். உங்களுக்கும் ஏதாவது ஐடியாஸ் இருந்தது இல்லை வீடு கட்டுறதை பற்றின ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நானுமே வந்து ரிப்ளை பண்ணுறேன். நீங்களுமே வீடு கட்டணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. நான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேருந்து எப்போவுமே நான் சொல்கிற ஒரு விஷயம்னா, ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸ்டார்ட் பண்ணணும்னா அது வந்து போய்கிட்டே இருக்கும். அந்த வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னாவே அது செய்யறதுக்கு நாமளும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுவோம், அதை செஞ்சு முடிச்சுடுவோம். ஸ்டார்ட் பண்ணலாமா வேண்டாமா பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலை வந்து பெண்டிங் ஆகி நின்றுக்கிட்டே இருக்கும். அதனால் எதுவாக இருந்தாலும் ஒரு நல்ல விஷயம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, குழந்தைங்களுக்கான நல்ல ஒரு எஜுகேஷன் கொடுக்கணும், குழந்தைங்களை ஏதாவது ஒரு புது கிளாஸில் சேர்த்து வைக்கணும், நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், எங்கேயாவது ஒரு பக்கம் வேலைக்கு ஜாயின் பண்ணணும், இல்லை கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கணும், எதுவாக இருந்தாலும் சரி ஸ்டார்ட் பண்ணலாமான்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு ரெண்டு தடவை நினைக்கிறதோட மூணாவது தடவை நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த வேலை நடந்துகிட்டே இருக்கும். ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலை வந்து இழுத்துட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க.
நான்லாம் வீடு கட்டி வாடகைக்கு விட போகிற அளவுக்கு வீடு கட்டுவேன் அப்படிங்கிறதெல்லாம் சத்தியமாக நினச்சி பார்த்ததே இல்லை. என்னோடய ஹிஸ்ட்ரி உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இன்ஜினியரிங் படித்தேன், அந்தளவுக்கு எனக்கு வந்து இங்கிலீஷ் பேசவே தெரியாது. காலேஜ் தேர்ட் இயர் படிக்கும் பொழுதே எனக்கு எதிர்பாராத விதமாக கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ஒன்றரை வருஷம் காலேஜ் போனேன். காலேஜ் முடிக்கும் பொழுதுமே ஒழுங்காக படிக்காமல் பதிமூணு அரியர்ஸ் வச்சுருந்தேன். முதல் குழந்த, அப்புறம் குழந்தை இல்லாமல் ரொம்ப வருஷம் ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் குழந்தை வேணும்னு. அப்புறம் ஒரு முதல் குழந்தை பிறந்தது, மறுபடியும் ரெண்டாவது குழந்தை பிறந்தது. ரெண்டாவது குழந்தை சுகஸ்தி பிறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் எக்ஸாமே எழுதி நான் வச்சுருந்த அந்த பதிமூணு அரியரையே வந்து நான் கிளியர் பண்ணேன். குழந்த போ கல்ய காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் பன்னெண்டு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் அரியரே கிளியர் பண்ணேன். அப்படிப்பட்ட ஆள் தான் நான். நானே இந்த அளவுக்கு ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு செய்யும் பொழுது உங்கள் எல்லாத்தாலையுமே முடியும். எல்லாருக்குள்ளேயுமே தனித்திறமை கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக இருங்க ஒவ்வொரு பெண்களுமே. வீடு எவ்வளோ ரூபாய் கட்டுறோம், எந்த மாதிரியான பிளானு அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இனி அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் வந்து பார்க்கலாம். நாங்கள் வந்து வீடு கட்டின டைமிங்கில் தான் இந்த கால் போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து போர் வந்து போட்டோம். அதுக்கு வரைக்கும் எங்கள் வீட்டில் போர் வந்து போடவே இல்லை. அந்த பஞ்சாயத்து தண்ணி வரும் பார்த்திங்களா, அந்த தண்ணியும் கிணத்து தண்ணியும் நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற கிணத்து தண்ணியும் தான். ஆனால் வீடு கட்டுறதுக்கு வந்து கண்டிப்பாக போர் வந்து போடணும், போர் போட்டு கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா போர் வந்து போட்டோம். போர் போட்ட வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருப்பேன். போர் வந்து நம்ம போட்டு தண்ணி வந்து கொண்டு வந்து கொடுத்துறணும். அப்புறம் கரண்ட் வந்து சர்வீஸ் வந்து வீடு கட்டுறதுக்கு நம்ம வந்து வாங்கி சர்வீஸ் வந்து கொடுத்துறணும் இன்ஜினியர்கிட்ட. இந்த ரெண்டு மட்டும் பார்த்திங்கன்னா நம்மளோட இது, மீதி எல்லாமே இன்ஜினியரே வந்து பார்த்து கட்டிடுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் கட்டி சாவிக்கத்தை கையில் கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே இன்ஜினியர்கிட்ட விட்டுட்டோம். ஏன்னா என் ஹஸ்பண்டும் ஆஃபீஸ் போயிட்டுருக்காங்க, நானும் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸை பார்க்கணும், பிள்ளைங்களை பார்க்கணும். ஸோ அதனால் வந்து அங்கே போய் நம்மளால் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. வீடு கட்டுற அந்த ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கெல்லாம் எந்த நாலேஜுமே இல்லை. எனக்கோ என் ஹஸ்பண்ட்க்கோ அந்தளவுக்கு நாலேஜ் கிடையாது. சரி, அதனால் ஒரு நல்ல ஒரு இன்ஜினியர்கிட்ட ஒரு நல்ல ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன்கிட்ட கொடுத்துட்டோம்னா அவங்களே நீட்டாக பண்ணி கொடுத்துருவாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்ககிட்டயே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டோம் நாங்கள். நம்மளோட இந்த எஸ்ஆர்இ கன்ஸ்ட்ரக்ஷனுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து கட்டியாச்சு, மேலே செகண்ட் ஃப்ளோர் வந்து கட்டணும் அந்த மாதிரினாலும் நீங்கள் சொன்னீங்கன்னாலும் பண்ணி கொடுப்பாங்க. இல்லை வீடு கட்டி இருக்குது, பழைய வீடை ஆல்ட்ரு பண்ணணும் அந்த மாதிரி சொன்னீங்கன்னாலும் பண்ணுவாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி கேட்குறீங்களோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க. அவங்க நம்பர் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஹரிதா வந்து ஊரில் இருந்தால் ஒரு ஒன்றரை மாதமாக வந்து ஹரிதா தேனியில் தான் இருந்தா. ஒன்றரை மாதமாக மகத்குட்டியை நாங்கள் பார்க்கவே இல்லை. வீடியோ காலில் வந்து பார்த்தது தான், அப்புறம் ஃபோட்டோஸில் பார்த்தது தான். அவன் வந்து ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் இப்போ தான் பார்க்க போகிறோம். நேற்று வந்து நேற்று நைட்டு தான் அம்மா வீட்டுக்கு வந்து வந்தாங்க. ரம்யாலாம் நைட்டே பார்த்துட்டு வீடியோ கால் எனக்கு ஃபோன் பண்ணா, எப்படா பையன் வரும் அதை பார்க்கலான்னு நானும் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்பாடா வந்துருச்சு, ஒன்றரை மாதம் ஆகிப்போச்சு. பார்த்தே ஐயோ தங்கத்தை தொட்டு பார்த்தே நாளாகி போச்சே அப்படின்ட்டு தூக்கி கொஞ்சிக்கிட்டு இருந்தோம்.
தம்பிக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது இல்லைங்களா? அப்போ வந்து ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் பக்கம் ஹரிதா அங்கே வந்து தேனிலேயே இருந்துக்கிட்டா. நாங்கள் போய் நடுவில் பார்த்துட்டு வந்தோம். பட் இருந்தாலும் பார்த்துட்டு கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டோம். எப்படா அவனை பார்க்க போகிறோம்னு நினச்சிட்டே இருந்தோம். தங்கம் வந்துருச்சு. அவனை தூக்கி ஒரு அரை மணி நேரம் போல் என் மடியிலேயே வச்சுட்டே இருந்தேன். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் எடுத்த வீடியோ. பில்லர் வந்து போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பில்லர் போட்டு வீடு கட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான். பில்லர் வந்து போடுறதுக்கு குழியெல்லாம் வந்து பறித்து எங்கெங்கே பெட்ரூம் வரும், எங்கே கிச்சன் வரும், அந்த மாதிரியான வேலைகளுக்காக எல்லாமே எடுத்து வச்சுருக்காங்க. இனி வீடு பற்றின ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு எல்லாமே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பில்லர் வந்து போட்டு வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கம்பியெல்லாம் கொண்டு வந்துட்டு அந்த கம்பி வந்து துருப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு பெயிண்ட் கோட்டிங் வந்து அடிச்சிட்டாங்க. பெயிண்ட் அடிக்காமல் அப்படியே வச்சோம்னா கம்பி வந்து துருப்பிடிச்சிருமா. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கோட்டு பெயிண்ட்டு, ப்ரைமர் சம்திங் ஏதோ அதெல்லாமே அடித்து அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா பேஸ்மெண்ட்டை வந்து போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. நம்மளோட குடோன் வேலை வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் நடந்துகிட்டு இருக்குது. மேலே காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு தான் நடந்துகிட்டு இருக்குது. நீங்களும் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கண்டிப்பாக பண்ணுங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் உங்கள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு இனிய வருஷமாக அமையட்டும். எல்லாருமே நீங்கள் நினச்சது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு முடிங்க. எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இனி அடுத்த வீடியோஸில் வீடியோ எந்த அளவுக்கு வந்திருக்குது, எப்படி என்னங்கிறத வீடியோஸில் காட்டுறேங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.